Hi students, eighth standard அறிவியலில் முதல் இடைப்பருவ தேர்வுக்கு உண்டான மிக முக்கியமான கேள்விகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை மட்டும் படித்தாலே போதும், தாராளமாக நீங்கள் ஃபுல் மார்க் தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாடம் ஒன்று, பாடம் ரெண்டு, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பாடம் ஒன்பது, பாடம் பத்து, தென் பாடம் பதினாறு, பாடம் பதினேழு. இந்த ஆறு பாடமே உங்களுக்கு சிலபஸ் உண்டு. ஸோ இந்த ஆறு பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் நம்ம சேனல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். இப்போ முதல் பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு புக் பேக்கில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை எழுதுக, சரியா தவறா பொறுத்துக. இதை ஃபுல்லாகவே நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படித்து முடிச்சிடணும் தரவா. அதுக்கு அடுத்தா நீங்கள் புக் பேக்கில் போக போகிறீங்க. நம்ம புக் பேக்கில் நம்ம குறித்து கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தாலே போதும், எக்ஸாமில் தாராளமாக அதுலேருந்து கொஸ்டின்ஸ் வரும். நீங்கள் மார்க் பண்ணி படிச்சுட்டு என்ன மார்க் எடுத்துக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சுருக்கமான விடைகளில் first question, second question, third question, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்த்து கொஸ்டின், சிக்ஸ்த்து கொஸ்டின். சரிங்களா? மிகச் சுருக்கமான விடைகளில் இதை படிக்க வேண்டியது. சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு கொஸ்டின், இந்த செகண்ட் கொஸ்டினா ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக செகண்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. First question, second question, fifth question, அடுத்ததாக செவன்த்து கொஸ்டின். சரிங்களா? ஒன்று, ரெண்டு, நாலு, ஏழு, இதெல் ஏழு, ஆறு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். நல்லா படிக்க ஸ்டூடெண்ட்ஸ் இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு ஏழு கேள்வியுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. ஏன்னா ஆன்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ லைன் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ சென்டம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஃபுல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. சார் ஓ கொஞ்சம் மீடியம் மார்க் எடுத்தால் போதும், ஒரு அறுபது மார்க் மேலே வந்தால் போதும் சார் அப்படிங்கிறவங்க நம்ம அந்த ஸ்டார் போட்ட கொஸ்டினை படிச்சுக்கோங்க. சரிங்களா? விரிவான வழியில் பொறுத்தவரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிக்காமல் எக்ஸாம் ஹாலுக்கு போயிடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எக்ஸாமுக்கு நூறு சதவீதம் வரும். ஸோ கண்டிப்பாக இந்த கொஸ்டினை படிச்சுக்கோங்க. அடுத்ததாக விசையும் அழுத்தமும். மிகச் சுருக்கமான விடைகளில் first question, second question, third question, அடுத்ததாக fifth question, sixth question, seventh question. சரிங்களா? தென் சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா first question, second question, third question. இதில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்டு கொஸ்டின் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த செகண்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Second question one or two time கேட்டிருக்காங்க. இந்த முதல் மூன்று கொஸ்டினை கட்டாயமாக எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா படிச்சுக்கோங்க. விரிவான விடையை பொறுத்தளவுக்கு நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா second question, fourth question, fifth question. இந்த fifth question most important question, so படிச்சுக்கோங்க. அடுத்ததா அலகு ஒன்பது, நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள். இதில் சுருக்கமான விடைகளில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடுத்ததா second question, then fifth question, sixth question, ninth question. மிகச் சுருக்கமான விடையில் இதெல்லாம் படிக்க வேண்டிய கேள்விகள். அடுத்த ரோமன் லெட்டர் ஃபைவ்ல சுருக்கமான விடையில ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இதில் the second question பாருங்க, உலோகங்களுக்கும் அலோகங்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள் ஏதேனும் நான்கு அட்டவணைப்படுத்துக. ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக படிச்சிருங்க. அடுத்ததா நான்காவது கேள்வி அஞ்சு ஏழு தென் எட்டு, காரணம் கூறுக படிச்சுக்கோங்க. அடுத்ததா அலகு பத்து, நம்மை சுற்றி நி நிகழும் மாற்றங்கள். வழக்கம் போலதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸை தரவு பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, சுருக்கமான விடைகளில first question, second question, third question, fifth question, sixth question. நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்பதையும் பத்தையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. விரிவான விடையை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டும் செகண்டும் இம்பார்ட்டன்ட். அதுவும் செகண்ட் வந்து எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த செகண்ட் கொஸ்டினும் படிச்சுக்கோங்க. அடுத்ததான் அலகு பதினாறு, மிகச் சுருக்கமான விடைகளில நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சையுமே படிச்சுக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு லைன் தான் ஆன்சர் இருக்கும். சரிங்களா? இதில் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு இந்த அஞ்சு கொஸ்டினுமே படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடைகளை பொறுத்தளவுக்கு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு. விரிவான விடைகளை பொறுத்தளவுக்கு ஒன்றாவதும் ரெண்டாவதும் ரிப்பீட்டட் கொஸ்டின் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மூணாவது கொஸ்டினும் ஐந்தாவது கொஸ்டினும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்ததா அலகு பதினேழு, வழக்கம் போலதான் புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லா ஒன்றுடையும் படிச்சுங்க. அடுத்ததாக நம்ம படிக்க வேண்டிய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா மிகச் சுருக்கமான விடைகளில first question, second question, third question, fifth question. சரிங்களா? சுருக்கமான விடைகளில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்த தேர்ட் கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின், இந்த தேர்ட் கொஸ்டின் படிச்சுக்கோங்க. தென் ஃபிஃப்த் கொஸ்டின். அடுத்த விரிவான விடைகளில் first question, second question, then fifth question. சரிங்களா? நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த தேர்ட் கொஸ்டின் சேர்த்து படிச்சுக்கோங்க. இதெல்லாம் படித்தாலே போதும், நீங்கள் தாராளமாக ஃபுல் மார்க் நினைச்சிடலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணலாம். வேறு எந்த பாடத்துக்கு உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த பாடத்துக்கு உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அப்லோட் பண்ணிடுவேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.